உற்சகராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில கூடிய ஒவ்வொருத்தருமே ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம் நினைச்சிட்டீங்க அதை செய்யலாம் முயற்சி பண்றீங்க ஆனா உங்க கூட இருக்கக்கூடிய உங்க கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களே நீ அதை பண்ணாத இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க சரி இதை பண்ணலான்னு போனா வேற ஒருத்தவங்க வந்து அதை பண்ணாத இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க இந்த விச்சகராசினுடைய வாழ்க்கையில தினமும் இவர்களுடைய எடுக்க கொள்வதற்கு முடிவுகளாக இருக்கலாம் இல்ல முயற்சிகளாக இருக்கலாம் இல்ல ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யப்படலாம்னு சொல்றீங்க அதை இவர்கள் முடிவெடுத்து செய்ய முடியாதுங்க வேற ஒருத்தர் யாரோ சொன்ன விஷயத்த தான் செஞ்சுக்கிட்டக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க வர்த்தக ராசிக்காரன் வர்த்தக ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே குடும்பம் தாங்க முக்கியம் குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி குடும்பத்துக்காக இவர்களுடைய வாழ்க்கையில செய்யாத விஷயங்களே கிடையாதுங்க இவர்கள் சிறு வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நானும் தாங்க கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஆனா இந்த வர்த்தக ராசிக்காரருடைய வயசு அப்படின்றது எப்ப தெரியுமா பத்து வயசுலங்க இவங்க ஆரம்பிச்சாங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்தாங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பத்து வயசுல கஷ்டம் எப்படி அங்கே இருக்கும் அந்த வயசுல கூட இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனை நாட்கள் சாப்பிட முடியாம சாப்பாடு இல்லாமல் தூங்கிருக்காங்க தெரியுமா அந்த சின்ன வயசுல யாருக்காச்சும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடைக்குமா ஆனால் இந்த வர்ச்சக ராசிக்கார்களையும் கிடைச்சிச்சு ம் அதெல்லாம் ரொம்ப கொடுமைன்னு தாங்க சொல்லணும் அந்த வாழ்க்கையை இப்போ நினைச்சு பார்த்தாலும் இவருடைய மனசுல கண்ணீர் வரதான் செய்யும் சாப்பாடுக்கு வழி இல்லாம சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க அப்பெல்லாம் இவங்க சாப்பிடணும் அப்படின்னா இவங்களாம் வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் வர்ஷகராசினுடைய வயசு இப்ப குறைஞ்சதாக இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா அவங்க இவங்க மேல துளியும் அன்பு காமிச்சதே கிடையாதுங்க அந்த வயசுல கூட இப்ப இவங்களுடைய வயசுலாம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி ஆயிருக்கும் ஆனா அந்த நேரத்துல இவங்க பட்ட கஷ்டம் இருக்கு அப்பப்பா சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம எவ்வளவோ கஷ்டங்களை பாத்துறாங்க முக்கியமா சொல்ல போனா சில நபர்கள் இவங்க முன்னாடி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்காதுன்னு இயக்கம் அவ்வளோ மனசுக்குள்ள இருக்கும் ஆனாலும் அதை வெளிக்காமத்துக்க முடியாமல் போயிருக்கு முக்கியமா சொல்ல போனா வரைக்கும் இந்த வர்த்தகராட்சிக்காரர்கள் தான் பட்ட கஷ்டத்தை தான் பிள்ளைங்க படக்காதுன்னு ஒன்று விஷயம் நினைப்பாங்க எப்பவுமே இங்கே இவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா சரி நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைங்க எப்பவுமே படக்கூடாது அவங்களாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எப்போதுமே இந்த வர்ச்சகராட்சிக்காரர்கள் நினைப்பாங்க ஆனா தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே இவர்கள் தோத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க இனி எடுத்துக்கிட்டா கூட இந்த வர்ச்சகராசியருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தோல்விகள் என்பது நடந்துகிட்டேதான் இருக்கு இது யதார்த்தமா ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும் தினமும் தினமும் தினமும்ன்ற மாதிரி வேதனைக்கு மேல வேதனை கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்னு பட்டுக்கிட்டே இருக்காங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கலாம் இது நாள் வரைக்கும் மாறிடும் நினைச்ச வாழ்க்கை வெறும் துன்பங்களை மட்டுமே இவர்களுக்கு கொடுத்திருக்கு இப்படிப்பட்ட ஒரு இருந்து முழுவதுமான மாற்றம் என்பது கிடைக்க போகுது இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில பார்த்தா சின்ன சின்ன கஷ்டங்களும் தீரப்போகுது இப்ப நம்ம உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் சொல்லியிருக்கிறது வெறும் ஒரு சதவீதம் கூட இல்லைங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையிலேயே நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட பாருங்கிறதுனா உண்மை இவள் நாள் நீங்க வாழும்னு நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது இவள் நாள் நீங்க வாழணும்னு ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் கனவு கண்ட ஒரு வாழ்க்கையும் கிடைக்க போகுது சரி இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாற்றம் ஏற்பட போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னது நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கிலும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு விஷயம் கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீதியாக பண்ணாம பாருங்க வர்ச்சகராசிக்கார அன்பர்களை நீங்க இது நாள் வரைக்குமே அன்புக்காக இயங்காத நாட்களை கிடையாதுங்க நீங்க அன்புக்காக எங்கிறதுக்கு முக்கியமான காரணம் சின்ன வயசுல வேலைக்கு போயிட்டீங்க வெளிநாட்டுக்கு எல்லாம் வேலைக்கு போனீங்க வெளிநாட்டுலதான் இப்பவும் இருக்குங்க நீங்க எல்லாம் சொல்லப்படலாம் இருபது வயசுல வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தா சாமி ஐம்பது ஆகுது ஆனாலும் என்னால ஊருக்கு போய் சந்தோஷமா ஆரம்பிது கடன் இருக்கே சாமி கடன் அடைக்கலுமே என்னுடைய தாத்தா என்னுடைய அப்பான்னு எல்லாரும் கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க நான் அதை கற்றுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன் என்னால அந்த கடன் அடைக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கு என்னால விட்டுட்டு ஓடலாம் முடியாது ஏன்னா நான் ஆள் கிடையாது என்னுடைய அப்பா ஒருத்தங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும் என்னுடைய அப்பா இல்ல நான் ஒருத்தங்க எப்படி ஏமாத்த முடியும் உங்க அப்பாவே ஏமாத்த முடியும்னு நினைக்கிறேன்னா நான் எப்படி ஏமாத்த முடியும் அப்படின்னு இப்போ வரைக்கும் கடனுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க கடன் பிரச்சனை தீர்ந்தாலேன்னு வரப்பட்டீங்களா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கையை முடிவுக்கு வரும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது நீங்க கடன் அடிக்கணும்னு ஓன் நீங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் ஆனா முழுவதுமாக உங்களுடைய கடன் தீர்ந்ததால் இல்லை இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான கடனை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் முயற்சி எடுத்தும் அந்த கடனை தீர்க்க முடியாமல் நீங்க கஷ்டப்பட்டீங்க உண்மைதான் அது யதார்த்தமான உண்மை இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில் கடனால் நீங்க விழுந்திருக்கீங்கல்ல அதுல இருந்து உங்களுக்கான தீர்வுகளும் முற்றிலுமான மாற்றங்களையும் நீங்க சந்திப்பீங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதையடுத்து இன்றைய நாள் வரைக்குமே இந்த வர்த்தகராட்சிக்காரர்கள் எப்படியாவது ஒரு அரசாங்க உத்தியோகம் பெறணும் ஒரு போலீஸ் வேலைக்கோ ஒரு விஏ வேலைக்கோ இல்லை ஐபிஎஸ் எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு கிழக்கு கிணு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆச்சு நான் வேலைக்கு போயிடணும்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆச்சு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சீங்க அரசாங்கத்துல ஆனா தினமும் நீங்க இந்த வச்சகராசிக்காரர்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க அரசாங்க வேலைக்கு அப்படிப்பட்ட அரசாங்க வேலைவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச பட கிடையாதுங்க நொந்து நூழாயிட்டாங்க இருந்த சொன்னும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்துக்கிட்டே இருந்தோமே அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் ஒரு தெருப்பு தோத்துக்கிட்டே இருக்கமே அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில நடக்குது இப்படி எல்லா விஷயத்துலயும் நம்ம தான் இருக்கோம்ன்ற மாதிரி ஒரு ஏக்கம் ஒரு ஒரு விதமான கவலைன்றதை கூட வச்சுக்கலாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய வாய்ப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் வேலைகள் கிடைக்க போகுது அரசாங்க வேலையில எச்சனையோ சென்றிருக்காமி ஆனா சம்பளம் விரும்பவும் ப்ரமோஷன் கிடைக்க முடியுது எனக்கு வரக்கூடியதை என் கூணர்கள் நபர்களை தட்டி பச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க வரலாற்றில் வர்த்தப்பட்டீங்களா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை நீங்க பார்த்தீங்க உங்களை தடுத்து யாருமே இனி உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது உங்ககிட்ட பர்மிஷன் தாங்க இனி யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை கீழே தள்ளி விட்டு வேலை வர முடியும் இதனால் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் உங்ககிட்ட தப்பா நடந்துப்பாங்க தப்பா நடந்தும் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளாக இனி வரக்கூடிய கடன்கள் இருக்குங்க இதற்கு முன்பு எல்லாம் ரொம்ப நல்லவங்களா நினைச்சவங்களா உங்ககிட்ட வந்து தப்பா நடந்திருக்காங்க இவங்களா இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி உங்களையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல சில விஷயங்கள் நடந்திருக்கும் அது அனைத்துக்குமான தீர்வுகள் இனி வரக்கூடிய கடன்கள் கிடைக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க யாரெல்லாம் உங்களை தப்பா பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவான சில மனசுல வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது ஆனா இனி நடக்குதுன்றதுதான் இதார்த்தமான உண்மைன்றத நீங்க புரிஞ்சுக்கணும் காலத்துல வாழ்க்கையினுடைய காலங்கள்ல நிறையவே கஷ்டப்பட்டீங்க அனுபவிச்சிட்டீங்க நிறைய கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடியதாகவும் மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு முன்னேறக்கூடிய வாழ்க்கையாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த வர்த்தக ராசிக்காரர்களுக்கு உற்சகராசனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகளுமே நீ காணாமல் போக்குங்க நீங்கள் எதற்கு முன்பெல்லாம் சில அவர்களை பார்த்து பயந்து வேதனைப்பட்டு வர்த்தமும் பட்டிருக்கீங்க இது இவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும் யாரை நீங்கள் நம்பினாலும் சரிங்க அவர்கள் உங்க கூட இருப்பாங்க உங்களை ஏமாத்தாம உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படி யாரும் எழுந்திருக்க கிடையாது தனக்கு என்ன வேணும்ன்றதை எடுத்துக்கிட்டு உங்களை நிச்சமதி இருந்தால் தூக்கி போடுவாங்க அப்படி இல்லைனா அதுவும் இல்லாம உங்களை அருத்துடைய விட்டு போயிருவாங்க அப்படிப்பட்ட மாற்றத்துக்கு நீங்க ஏற்றதாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியாத புரியதாக இருக்கும் நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாற ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னு நீங்களே சொல்வீங்க அப்படி அந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக தான் அமையப்போகுது இந்த உற்சகராசிக்காரர்களுக்கு உற்சகராசினுடைய மனசுல இனி எந்த ஒரு கவலைகளும் இருக்க போறது கிடையாதுங்க சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே தான் இவருடைய வாழ்க்கையில நிரந்தரமாக போகுதுன்னு சொல்லலாம் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க வர்ச்சகராசினுடைய சந்தோஷமான நாட்களாகவும் காலங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்களாக அமையும் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது கடுமையாக உழைச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் என்பதும் முன்னேற்றங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் என்பதும் உண்டாகும் இதற்கு முன்பு நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் படாப்படுத்த படுத்தாங்களும் உங்களுடைய வாழ்க்கை எனக்காவது ஒரு நாள் சந்தோஷம் கிடைச்சாதான் நீங்க போராட்ட அந்த ஒரு மாற்றத்துக்கான ஏற்ற காலங்களாக இனி அமைய போகுது இனி உங்களுடைய போராட்டங்கள்ல எந்த ஒரு இடத்துலயுமே நீங்க தோல்விகளை காண்ட மாட்டீங்க தோல்விகளே இல்லைன்னா வெற்றி மட்டும்தானே மிச்சம் இருக்கும் அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும் நாள் வரைக்கும் வச்சகராசியினுடைய வாழ்க்கையில நடக்காத பல விஷயம் கிடைக்கும் காதல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும் ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி உங்களுடைய காதலை உங்களுக்கு புரிச்சனை சொன்னாலும் சரி அவர்கள் உங்களுடைய காதலை ஏத்துப்பாங்க உங்களுக்கான அன்பை காமிப்பாங்க உங்ககிட்ட வேலைக்கு போகணும்னு நினைச்சவங்க கூட உங்களை தேடி வந்து உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் வைப்பாங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில காண்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் சரியான பாதையில போறாங்களா இல்லை தப்பு பண்றாங்களா ஒரு பயம்